நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சி மற்றும் ஹச்சப்பில் பத்து மாடுகள் பக்கம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பத்து மாடுகளுமே நல்ல தரமான மாடு, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் எல்லா மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குது. அதே மாதிரி எல்லா மாடுகளுமே நல்ல பெருவெட்டான மாடுகளுங்க. பெரிய பெரிய பண்ணைகளுக்கு தேவைப்படக்கூடிய மாடுகள், இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. ஒவ்வொரு மாடுகளோட தகவலையும் தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த மாடு ஜெர்சி டைப்பு தான். மாடு வந்து மூன்றாம் மீத்து மாடு, ஒன்பது மாத சினையாக இருக்கக்கூடிய மாடு. கறவை திறனை பொறுத்தவரையும் அசால்ட்டாக பத்து பத்து லிட்டரு கறவை கொடுக்கக்கூடிய மாடு. நல்ல பின்கணத்தில் மாடு, நல்ல தெளிவான மாடு, நல்ல நரம்படி கொண்ட மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு. ஈத்து மாடுங்கிறதுனா நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு. ரொம்பவும் விலை இல்லைங்க, ரொம்பவுமே கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. மாட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், நல்ல கனத்தில் உள்ள மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்க்கறதோட மாட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். ஒவ்வொரு மாடுமே நல்ல தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் சந்தையில் எடுக்கிறதோட இது மாதிரி ஒரு வியாபாரிகிட்ட எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடுகளுக்குமே கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். நம்பிக்கையின் பேரில் வாங்கிட்டு போகலாம். ஒரு பத்து மாடுகள் எடுக்கிற பக்கம், அஞ்சு மாடுகள் எடுக்கிற பக்கம் தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். நம்ம இரண்டாவது ஒரு ஜெர்சி டைப் மாடு தான். இதுவும் மூன்றாம் மித்து மாடு தான். மாடு வந்து இது ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல காம்போலாம், நல்ல மடி செட்டு. இதுவும் மூன்றாம் மீத்து மாடு தான். இதுவும் கண்ணு போடுறதுக்குன்னு பத்து பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல நரம்படி ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம். மீச்சர் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்க, வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிச்சு. அப்படி அதனால் சைட்டை வந்து விசிட் பண்ணி செக் பண்ணியே எடுத்து, ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு ஒரு வேலைக்கு போதுமானதில்லைன்னா கூட தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன் பாருங்கள். Seven nine zero four nine two nine one nine செவன்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவரே போதிய தகவல் தருவார். இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் ஒவ்வொருத்தருக்கும் மாடு சென்ட் பண்ணிவிட்டு மாட்டோட தகவல் என்ன, கறவை என்ன, திறன் தனித்தனியாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த செவலை மரம் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது பாருங்க. நல்லா நச்சுன்னு மாடு மூன்றாம் மீத்து தான். செவலை மரம் ரொம்ப ரேர் கலரும் கூட, நரம்படி அருமையான நரம்படி, நல்ல காம்போலம் தாங்க. கறவை திறனை பொறுத்தவரையும் பதினஞ்சுக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்கணும். நல்ல கொம்பு டைப்பில் நல்ல குவாலிட்டியான மாடு. தண்ணி தவலுக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாடுகள் எடுக்கிற பக்கம் கூட ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் மாதிரி கூட பண்ணி கொடுத்துடலாம். கன்று மாடு தேவைப்படுறவங்களும் கன்று மாடு எடுத்துக்கலாம். இல்லை சினை மாடு வேணும்னாலும் சினை மாடு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஹச்சப் கிராஸ் கூட மொட்டை போடி டைப் தான். இந்த மாடு கன்று ஈன்றிருக்குதுங்க. காலை கன்று தான் ஈன்றிருக்குது. நல்ல மடி செட்டுங்க. பதினெட்டு லிட்டருக்கு பக்கம் கறவை கறந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம் கன்று மாடுங்கிறதுனால அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஈன்றிருக்கிறது வந்து மூணாம் மீத்து தான் கன்று ஈன்றிருக்குதுங்க. காலைக்கன்று ஈன்ற மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாடு தண்ணி தவளுக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. நல்ல எலும்பு கணத்தில் மாடு, எலும்பு கணம் உள்ள மாடே நல்ல கறவை கறக்குங்க. அந்த கொழு கொழுன்னு இருக்கிற மாடு கறக்காது. நல்ல எலும்பு கணத்தில் உள்ள மாடு நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை திருச்சி. நல்ல மடி செட்டோடு இருக்குது பாருங்கள். கண்ணு மண் நல்ல கண்ணுக்கும் மண் கண்ணுக்கும் மாட்டுக்கு ரெண்டுக்கும் சுழி தப்பலாம் எதுவுமில்ல, சுழி சுத்தமான மாடு கண்ணு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் சைட்டை வாங்க, சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். கண்ணு மாடு வேணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை சென மாடு வேணும், ஒரு பத்து நாளில் கண்ணு போடுற மாதிரி மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஜோடியாக நான்கு மாடுகள் ஐந்து மாடுகள் எடுக்கிறவங்க தாராளமாக புக் பண்ணலாம். இந்த மாடு பாரு, அடுத்து ஜெர்சி டைப் மாடு. மாடு எப்படி மடி செட்டு பாருங்கள், நல்ல மா காம்போலம்லாம் நல்ல காம்போலங்க, நல்ல மடி செட்டோடு இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து மூன்றாம் மீத்து மாடு தான். மாடு வந்து மூன்றாம் மீத்து மாடு, நல்ல வெயிட்டு மாடு, நல்ல கனத்தில் உள்ள மாடு, நல்ல உடலமைப்பு, நல்ல கட்டுக்கோப்பான உடலமைப்பில் இருக்குது பாருங்கள். நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். மாடு தாங்கக்கூடிய மாடு, வெயிலும் மழையும் தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிச்சு. அப்படி மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்கள். கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அதனால் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். தாராளமாக இந்த மாடெல்லாம் பதினெட்டு இருபது லிட்டரு கறவை நெருக்கி கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு HF கிராஸில் மாடு. மாடு வந்து மூன்றாம் மீத்து மாடு தான். மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினைந்து நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல காம்பளம், நல்ல மடி செட்டு. பாஞ்சு நாள் கழிச்சு பாருங்கள், மாடு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இந்த மாடெல்லாம் கறவை கறந்த மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பத்து பத்து இருபது லிட்டரு கறவை சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. HF மாடுங்கனால பத்து பத்து லிட்டரு கறவை சொல்லியே கொடுக்கலாம். நல்ல எலும்பு கணத்தில் பின்கணம் கொண்ட மாடுங்க இதெல்லாம். மாடு வாங்கி போடு சனையிலெல்லாம் பார்க்க மாடு நல்லா இருக்கும், லட்சணமான இருக்கும், கட்டுத்துறைக்கு ஏற்ற மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் அதனால தான் சொல்கிறேன்ல, நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதுனா கூட நீங்களே கான்டாக்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ கறவையில் வேணும், இவ்வளோ மாடு இருக்கா, இந்த மாடு இருக்குல்ல, நீங்களே கேட்டு நாங்கள் ஒரு இன்டிமேஷன் தான் கொடுக்குறதுனால நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சு என்னென்ன மாடு வேணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு நம்பிக்கையின் பேரில் எடுத்துக்கலாம் ஒரே இடத்துட்ட. அப்போ தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படியே அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு இருபது லிட்டருக்கு மேலே இருபது இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை கொண்ட செம்புத்துன்னு சொல்லலாம், இல்லைன்னா இது HF கிராஸ்ன்னு கூட சொல்லலாம். மாடு நல்ல மடி செட்டு, நல்ல கனத்தில் உள்ள மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் மீத்து மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போடுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். கொம்பு டைப்பில் மாடு தெளிவான மாடாக இருக்குதுங்க. HF கிராஸ் தான். கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். அந்த மாடெல்லாம் இருபது லிட்டரு கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படிதான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படியே அதனால் நீங்கள் தாராளமாக வாங்க. ஒரு பதிமூணுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையும் கறவை கொண்ட மாடுகள் பத்து மாடுகள் பக்கம் விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பத்துமே ரொம்பவும் கம்மி பட்ஜெட்டு, ஐம்பத்தாயிரத்துலேருந்து அறுபத்தாயிரம் வரலையும் தான், அறுபத்தாயிரம் எழுபதாயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒவ்வொரு மாடுகளோட ரேட்டு கொஞ்சம் வித்தியாசம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கனால அதனால தான் நீங்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படி தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி நானும் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக எல்லாமே பெரிய சைஸ் மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடெல்லாம் செம்புத்து கலரு மாடு, மூன்றாம் மித்து மாடு தான். நல்ல வெயிட் மாடு, நல்ல கணத்தில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல நரம்படி கொண்ட மாடு, நல்ல காம்போலத்தோடு இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தான் இந்த மாடு என்ன ஏது, எங்கள் ஊரில் வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தக ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கு. அப்படி அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையின் பேரில் தாராளமாக மாட்டை வாங்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கு. அப்படி.